Om Varahi தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் நீ பூரிப்படைய போகின்றாய். உன் வாராகி தாயானவள் கொண்டு வந்த இந்த செய்தியை பொறுமையாக ஒரு முறை கேட்டுவிடு. உன் வாழ்க்கையில் இருந்த கெட்ட நிகழ்வுகள் எல்லாம் இன்றோடு உன்னை விட்டு விலகிச் செல்லப் போகின்றது. உனக்காக நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை உனக்குள் எப்போது வந்ததோ அப்போதே உன் வாழ்க்கையில் இருந்த துன்பம் என்ற விஷயமானது வெளியே செல்ல ஆரம்பித்து விட்டது. நீ ஒவ்வொரு நாளும் என்னைத்தானே யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் மனதிற்குள் என்னை பற்றிய சிந்தனைதானே ஓடிக்கொண்டே இருக்கின்றது. என் தாயானவள் எனக்குள் இருக்கின்றாள். நிச்சயமாக நான் என் வாழ்க்கையை இனிமேல் ஆனந்தமாக வாழ்ந்து விடுவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் துளிர்விட்டது அல்லவா? அந்த நம்பிக்கைதான் நான் என்பதை நீ இப்போது புரிந்து கொள். எப்போதும் உன் நிழலாக நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு துன்பம் செய்தவர்களையெல்லாம் உன் வாயிலிருந்து விலக்கி வைத்து விட்டேன். உனக்கான பரிசை உனக்காக கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் வாராகியானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ பல துறவிகளை தேடி போனாலும் சரி, பல ஆலயங்களுக்கு சென்று சேர்ந்தாலும் சரி, உன் மனதிற்குள் ஒலித்து கொண்டே இருப்பது என்னுடைய நாமம் மட்டும்தான் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அந்த நாமத்தை நீ எப்போது மனதார உன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருந்து ஆரம்பித்து விட்டாயோ அப்போதிலிருந்தே உன் வாழ்க்கையில் இருந்த துன்பங்கள் எல்லாம் விலக ஆரம்பித்து விட்டது. உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கான தண்டனையை நான் கொடுக்கப் போகின்றேன். அந்த சோதனை காலம் எல்லாம் இப்போது முடிந்துவிட்டது. உனக்கே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையானது மாறத்தான் போகின்றது. நான் மட்டும் உன்னோடு இருக்கின்றேன். நீ யாரை நினைத்தும் எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னுடைய தாயானவள் எனக்கு எல்லாமே தெரியும். நீ எதற்காக இப்படி துயரப்பட்டு கொண்டிருக்க வேண்டும்? உனக்குரிய எல்லா வரங்களும் என்னுடைய கரங்களில் இருக்கின்றது. உனக்காக அனைத்தையும் நான் தரப்போகின்றேன். இன்னும் சற்று நேரத்தில் என் வரமானது உன் வீதியில் நடந்துதான் வரப்போகின்றது. நீ காணும் கனவுகள் எதுவுமே வீணாகப் போவதில்லை. நீ பட்ட எந்த துன்பமும் வீணாகவில்லை. நீ ஒரு மடங்கு துன்பப்பட்டாய் என்றால் அதைவிட பல மடங்கு நன்மையை உனக்கு நான் தரப்போகின்றேன். கண்ணீர் சிந்தாதே. உன் கண்ணின் ஒவ்வொரு துளியும் என் பாதங்களில் தான் விழுந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையை மாற்ற என்னுடைய அருளானது உன்னை தேடி வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த சுகமானது வரப்போகின்றது. உன்னுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த சில விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் என் காலடியில் நொறுக்கிவிட்டேன். உனக்குள் நான் இருக்கிறேன். உன் இல்லத்தில் நான் நுழைந்து விட்டேன். என்னுடைய வார்த்தைகள் எந்த அளவிற்கு உண்மையானவை என்பதை நீ இப்போது புரிந்து கொள்வாய். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்ப்புகளை விட்டுவிடு. நான் உனக்கு தரப்போகும் ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து நீ இருக்கின்றாய். அதற்கான காலமும் நேரமும் இப்போது வந்துவிட்டது. நீ சோர்வடையக்கூடாது. உன் மனதிற்குள் எப்போதும் ஒளியாக நான் இருக்கின்றேன். உன் உள்ளத்தினுடைய குழப்பங்களை வெளியேற்ற நான் வந்துவிட்டேன். உன் தாயானவள் உனக்காக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் கவலை கொண்டிருக்காதே. உனக்கு எப்போதும் எந்த நேரத்திலும் உதவி செய்ய ஆயிரம் கடம் கொண்டு உன் தாயானவள் நான் ஓடி வருவேன். உன்னுடைய எந்த விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய காலமானது இப்போது வந்துவிட்டது.
உன் துயரங்கள் எல்லாம் போகப் போகின்றது. அதுதான் உனக்காக நான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. நீ கேட்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்காக செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ செய்த எந்த ஒரு செயலும் வீண் போகவில்லை. நீ ஒரு மடங்கு நன்மையை செய்திருக்கிறாய் என்றாய், அதைவிட பல மடங்கு நன்மையானது உன்னை தேடி தானாகவே வந்து சேரும். எத்தனையோ இரவுகள் நீ தூங்காமல் விழித்து கொண்டிருந்திருக்கின்றாய். உன் துயரங்களை எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த கவலைகளும் துன்பங்களும் எல்லாமே இன்றோடு உன்னை விட்டு விலகிச் செல்லப் போகின்றது. உனக்கான பலம் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது. அதற்குரிய பலத்தை, சக்தியை நான் உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் இதயம் மட்டும் நம்பிக்கையுடையதாக இருந்துவிட்டால் போதும், உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறிவிடும். என்னுடைய அன்பும் அருளும் உனக்கு உரியதாகத்தான் இருக்கின்றது. தோல்வி வருவதைக் கண்டெல்லாம் நீ துவண்டு விடாதே. அந்த தோல்விக்கான சூழ்நிலைகள் எல்லாம் இப்போது மாறிவிட்டது. வெற்றியானது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற அக்கறையோடும் அன்போடும் உன் தாயானவள் உனக்கான வெற்றி செய்திகளை எல்லாம் இனி ஒவ்வொன்றாக தரத்தான் போகின்றேன். நீ தொட்ட அனைத்திலும் உனக்கு வெற்றியானது வந்து சேரும். பசுமை நிரம்பிய பாதையில் நீ இனிமேல் நடக்கத்தான் போகின்றாய். உன் காலடி ஒவ்வொன்றும் ஓசையில்லாமல் அந்த பாதையில் நடக்க இருக்கின்றது. உன்னுடைய துன்பக்காலம் முடிந்துவிட்டது. உனக்கு நிழலாக உன் வாராகி தாயானவள் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். புத்தம் புதிய வாழ்க்கையானது உனக்கு தயாராக இருக்கின்றது. என்னுடைய அருள் பார்வையானது உன்னை நோக்கி எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். நீ கண்ணீர் சிந்திய காலம் எல்லாம் மறைந்துவிட்டது. உன்னோடு இருக்கக்கூடிய உன் தாயானவள் எப்போதும் உனக்கு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கப் போகின்றேன். உன்னுடைய தாயானவள் உனக்காக ஒரு புதிய வாசலை திறந்து வைத்திருக்கின்றேன். நீ தேடிக்கொண்டிருந்த அந்த வாசலானது உனக்கு பல ஐஸ்வர்யங்களை தரப்போகின்றது. உன் உள்ளத்திற்கு அமைதியை தரப்போகின்றது. உன் குடும்பத்தில் இருந்த கஷ்டங்களை எல்லாம் விலக்கி வைத்துவிட்டு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரப்போகின்றது. இது உன் வாராகி தாயானவள் உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கு, உண்மையான வாக்கு. நிச்சயமாகவே இது உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. உலகம் உன்னை ஏமாற்றலாம், உறவுகள் கூட உன்னை ஏமாற்றலாம், நண்பர்கள் உனக்கு கூட சில சமயங்களில் துரோகம் செய்யலாம் என்று கூட நினைக்கலாம். ஆனால் உன் வாராகி தாயானவள் உன் மீது வைத்திருக்கும் அன்பு மட்டும் எந்த சூழ்நிலையிலும் மாறாது. நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லுகிறேன் என்றால் நிச்சயமாக அதை செய்து முடிப்பேன் என்று நீ என் மீது நம்பிக்கை கொள். என் ஆசீர்வாதமானது உன்னை பாதுகாத்து வைத்திருக்கின்றது. நீ அழும்போது உன்னுடைய சத்தமானது இந்த உலகத்திற்கு கேட்கவில்லை. ஆனால் உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த சத்தமானது என் காதுகளில் கேட்டுக்கொண்டேதான் இருக்கின்றது. அதனால்தான் உன்னுடைய மனதிற்கும் உன்னுடைய வாழ்க்கையிற்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய உன்னுடைய தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையை அப்படியெல்லாம் விட்டு விட மாட்டேன். உன்னை தேடி நான் வந்த காரணமே உனக்கு ஒரு புது வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். போனது எல்லாம் போகட்டும் என்று விட்டுவிடு. இனி வரக்கூடிய நாளெல்லாம் உனக்கு நல்ல நாளாகவே இருக்கத்தான் போகின்றது. மாற்றம் வருமா என்று ஏங்கி தவித்த உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்கி தந்திருக்கின்றேன்.
சிந்தனையிலும் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நல்லது எல்லாமே இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய பயணம் இன்னும் முடியவில்லை. உன்னுடைய பயணமானது இனிமேல் தான் ஆரம்பிக்க இருக்கின்றது. சுகமான ஒரு பயணமாக இனிமேல் அது இருக்கப் போகின்றது. எந்த துன்பமும் உன்னை நெருங்காமல் உன் வாராகி தாயானவள் உன்னை கவசமாக இருந்து பாதுகாத்து கொண்டிருப்பேன். தேவையில்லாமல் கவலை கொள்ளாதே, எதற்காகவும் அழுது விடாதே. உன்னுடைய கண்ணீர் துளிகள் எல்லாம் எந்த அளவிற்கு புனிதமானவை என்று உன் தாயான எனக்குத்தான் தெரியும். என்னுடைய அருள் முழுவதும் உனக்கே சொந்தமானது. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உன் துன்பம் எல்லாம் பனி போல கரைந்து விட்டது. நீ தனிமையில் இருக்கிறேன் என்று நினைத்த காலங்கள் மாறிவிட்டது. உன்னுடைய இதயத்திற்குள் நான் இருக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. நீ பட்ட கஷ்டத்திலிருந்து இப்போது நீ வெளியே வர ஆரம்பித்து விட்டாய். புதிய அத்தியாயத்தை உனக்காக உன் தாயானவள் ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். இதில் எல்லாமே ஆனந்தம் நிறைந்ததாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ இப்போது புனிதமான ஒரு வாழ்க்கைக்கு தயாராகி கொண்டிருக்கின்றாய். படிப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லது எல்லாம் நடந்து கொண்டேதான் இருக்கும். நீ செல்லக்கூடிய ஒவ்வொரு நாளும் இனிமேல் உனக்கு வெற்றி திருநாளாகவே இருக்கும். என்னுடைய திருவடி நிழலானது உன்னை பாதுகாத்து சென்று கொண்டே இருக்கும். உன்னை புண்படுத்தி பார்க்க வேண்டும் என்று யாராலும் உன்னை நெருங்க முடியாது. என்னுடைய அருட்பார்வையானது உன் மீது தான் இருந்து கொண்டே இருக்கும். நீ இனிமேல் பல மடங்கு நன்மையை படிப்படியாக அனுபவிக்கப் போகின்றாய். நீ பட்ட அனைத்து துன்பத்திற்கும் விடுதலையானது கிடைத்துவிட்டது. இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் உனக்கு பல மடங்கு வெற்றியானது கிடைக்கும். சகல நன்மைகளும் உன்னை வந்து சேரும். உன் வாராகி தாயானவள் உனக்கு துணையாக இருந்து பல நன்மைகளை பெற்றுக் கொடுக்கப் போகின்றேன். நீ வெற்றி மேல் வெற்றி பெற்று மகிழ்வோடு வாழப் போகின்றாய்.